வணக்கம், nerupputhamizhan. என்கிட்ட கூட நிறைய பேர், என்னப்பா உன்னோட வாட்ஸ்அப்பில் உள்ள ப்ரொஃபைல் பிக்சர்லாம் விஜயுடைய படத்தை வச்சுருக்க, என்ன தமிழக வெற்றி கழகம் மாறிட்டியா? இல்லை தமிழக வெற்றி கழகத்தையும் கொஞ்ச நாள் அப்புறம் ஆதரிச்ச, அப்புறம் கொஞ்ச நாள் விமர்சனம் பண்ண, அதுக்கப்புறம் நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கிற, ஓட்டு போடுவேங்கிற, அப்புறம் இப்போ மறுபடி என்ன vijay பக்கம் பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னா, பாஸ் உழைச்சி நான் சம்பாதிக்கிறவன், மாதத்திற்கு பல லட்சங்கள் சம்பளம் வாங்குறவன், யாரை நம்பியும் நான் கிடையாது, என்ன நம்பி தான் நான் இருக்கிறேன். சீமானண்ணன் எனக்கு சோறு போட போகிறதில்ல, vijay எனக்கு சோறு போட போகிறதில்ல. எனக்கு தமிழ்நாட்டிற்கு, என் மக்களுக்கு, மக்களினுடைய நலனுக்கு இன்னைக்கு உடனடியாக என்ன நடக்கும் அப்படிங்கிறது தான் எனக்கு தேவை. இங்கே வந்து நான் இன்னும் ஒரு 100 வருஷம் போராடுவேன், அதுக்கப்புறம் எனக்கு என்ன நடக்குன்னு தெரியாதுன்னா அந்த இது எனக்கு தேவையில்லை. என் மக்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத தான் நான் பார்க்குறேன். என் மக்கள் காற்றுள்ள போதே தூற்றிக்கொண்டு வாழ வேண்டும், ஆள வேண்டும். இதற்காக விஜயையும் ஆதரிக்கணும். vijay போன்றவர்கள் முன்னாடி வந்தால் ஏதாவது ஒரு சாத்தியமாகும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நம்ம ஆதரிக்கிறோம். இதை விட்டுட்டு நீ தமிழ் தேசியம் பேசுன, இப்போ விஜயை ஆதரிக்கிறேன்னா ஓட்டு, அதாவது தமிழ் தேசியம் பேசுகிறவங்களாம் நல்லா தெரிஞ்சுக்குங்க, தமிழ் தேசியத்தை 100% பேசக்கூடிய இயக்கங்கள் ஓட்டு அரசியலை, வாக்கு அரசியலை யாருமே ஆதரிக்க மாட்டாங்க. அப்படி நீங்கள் வந்து என்னைக்கு வாக்கு அரசியலுக்கு வந்தீங்களோ, வாக்கு அரசியலுக்கு வரக்கூடியவர்கள் உங்களை நீங்கள் சமரசம் செய்து கொள்ள வேண்டும். அதுதான் வாக்கு அரசியல். வாக்கு அரசியலில் நேர்மையாக 100% யாராலும் இருக்கவும் முடியாது, இருந்து விடவும் முடியாது. அப்படின்னா நீங்கள் ஆட்சி அமைக்கவே முடியாது. அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மை. வாக்கு அரசியலுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னா, நீங்கள் சில நேரங்களில் சில சமயங்களில் பொய்களையும் பித்தலாட்டங்களையும் நீங்கள் சமரசம் செய்து கொண்டு தான் செல்லணும். தமிழ் தேசிய இயக்கங்கள் தமிழ்நாடு தனிநாடுன்னு சொல்லுது. நீங்கள் அரசியலில் போய் உட்காந்துக்கிட்டு தமிழ்நாடு தனிநாடு ஆக்க முடியுமா? அதுக்கான சாத்தியம் ஆகுமா? அதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்லை. அதனால் இங்கே அரசியல் என்று வருகின்ற போது இந்த அரசியலுக்கு நமக்கு என்ன வேணும், இதில் நம்மளால் உடனடியாக இதற்கு என்ன ஒரு தீர்வு காண முடியும் என்பதை சிந்திப்பது தாங்க புத்திசாலித்தனம். அதெல்லாம் விட்டுட்டு நான் அப்படி இப்படி அப்படின்னு பேசுறதுலாம் ஒரு 10 பைசாவுக்கு பயன் இல்லைங்க. நான் இப்போவும் சொல்கிறேன், என் மக்களுக்கு என்ன வேணும், என்னுடைய சமூகத்திற்கு என்ன வேணும், அது உடனடியாக வேணும். அது விஜயால் வந்தாலும் சரி, அஜித்தால் வந்தாலும் சரி, யாரால் வந்தாலும் சரி, அந்த மாற்றங்கள் வேணும். எனக்கு திமுகவும் அதிமுகவும் ஒழிக்கணுங்க. அதற்கு பதிலாக யார் வந்தாலும் மகிழ்ச்சி தான். இந்த திமுகவை அதிமுகவை எவன் ஒருவன் ஒழிக்கின்றானோ அவனை ஆதரிப்போங்க. அது நாம் தமிழர் கட்சியால் இவ்வளவுதான் ஆதரிக்க, இவ்வளவுதான் செய்ய முடியும்னா அதை விட எவன் செய்கிறானோ அவனை ஆதரிப்போங்க. அதுதாங்க அரசியல். இங்கே அரசியலுக்கு வந்துவிட்டு இங்கே வந்து தேவையில்லாத பேச்சு பேசுறதுல பயன் இல்லைங்க. சிந்தியுங்கள்.